அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் எதேச்சையாக காளைகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்தால் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் குடும்பத்திற்கு நிதியாக வழங்கப்படும். அதேபோல ஜல்லிக்கட்டு வீரர்கள் போட்டியில் கலந்து கொள்கின்ற வீரர்களுக்கு யாரெல்லாம் பதிவு செய்யப்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அரசாங்கமே இன்சூரன்ஸ் செய்து கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல ஜல்லிக்கட்டு வளர்த்துகின்ற உரிமையாளர் வைத்த கோரிக்கை, அந்த ஜல்லிக்கட்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற காளைகள் அனைத்தும் கணக்கிட்டு அந்த காளைகளுக்கு இன்சூரன்ஸ் செய்ய இன்சூரன்ஸ் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மிக திரளாக வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதற்காக காளைகளை கொண்டு வந்த அந்த உரிமையாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்பது நம்முடைய முன்னோர்களால் பாரம்பரிய விளையாட்டு. திறமைகளை இளைஞர்கள் காலை அடக்கி தன்னுடைய திறமை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான விளையாட்டு, கலாச்சார அடையாளம். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து,
ஹலோ.
நாமக்கல் மாவட்டம்
நாமக்கல் மாவட்டம்
சேந்தமங்கலம் வட்டம் எட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
சேந்தமங்கலம் வட்டம் எட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
தமிழக பாரம்பரிய
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்று விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாகிய நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் சேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
தமிழகத்தின் வருங்காலமே தொண்டர்களின் நம்பிக்கையை நாமக்கல் மண்ணே அதிர்த்தும் வாடிவாசல் கதவுகளை திறக்கட்டும். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பச்சை கொடி அசைக்க, மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் பச்சை கொடி அசைக்க.
மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவை கழகத்துடைய பொதுச் செயலாளர் நாளைய தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் இதோ பச்சை கொடி அசைத்து இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்குகிறார்கள். வீரத்தின் விளைநிலமாம் இந்த நாமக்கலுடைய மண்ணிலே பச்சை கொடியசைத்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதோ ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்கிறார்கள்.
வானம் அதிரட்டும், விசில் பறக்கட்டும்.
வானம் அதிரட்டும்,
இப்பொழுது சாமியார.
களம் அதிரட்டும்.